He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தான்ல முத்தரப்பு சீரியஸ் நடந்துகிட்டு வருது. இதுல ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் மூணு நாடுகள் கலந்து ஆடிட்டு வர்றாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லான வடிவத்தில் நடத்தப்படுது. இதுல முதல் போட்டியில பாகிஸ்தான் ஜிம்பாப்வேயை வீழ்த்தியிருந்தாங்க. ரெண்டாவது போட்டியில ஜிம்பாப்வே ஸ்ரீலங்காவை வீழ்த்தியிருந்தாங்க. இதை தொடர்ந்து மூணாவது போட்டி நேத்து ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்தது. ஸ்ரீலங்காவுக்கு முக்கியமான போட்டியா பார்க்கப்பட்டது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு போட்டியை தோத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா தட்டு தடுமாறி நூத்தி இருபத்தெட்டு ரன்களை அடிச்சாங்க. இதை தொடர்ந்து இறங்கின பாகிஸ்தானுக்கு சைம் அயூப் இருபது, பாபர் அசாம் ஒரு பதினாறு, சல்மான் அலி ஆகா டக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றமா விக்கெட்டுகளை இழக்க, மறுபுறம் ஓப்பனிங்ல இறங்கின ஃபர்கான் எதை பத்தியுமே கவலைப்படலைங்க. மனுஷன் சிக்ஸரும் பவுண்டரியுமா அடிச்சு பறக்க விடுறான் நாலா பக்கமும் ஸ்டேடியத்தில். அஞ்சு சிக்ஸர் ஆறு பவுண்டரிகள் உட்பட நாற்பத்தஞ்சு பாலுக்கு எண்பது ரன்களை குவிச்சு தனி ஆளா ஒத்த ஆளா நின்று ஸ்ரீலங்காவை துவம்சம் பண்ணி பாகிஸ்தானை ஜெயிக்க வச்சிருக்காப்புல. கடைசி வரைக்கும் not out ஆகி களத்துல நின்னாப்புல. இப்ப இந்த எண்பது ரன்கள் அடிச்சதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை படைச்சிருக்காப்புல. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக அதிக ரன்கள் அடிச்ச தனிப்பட்ட நபரோட சாதனையா இது பதிவாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக சோயிப் மாலிக் ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சது தான் இதுக்கு முன்னாடி தனிப்பட்ட நபரோட அதிகபட்ச ஸ்கோரா ஸ்ரீலங்காவுக்கு எதிராக இருந்திருந்தது. அந்த சாதனையை தகர்த்து எண்பது ரன்களை அடிச்சு ஸ்ரீலங்காவுக்கு எதிரான தனிப்பட்ட நபரோட அதிக ஸ்கோர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. பதினேழு வருடமா இருந்த சாதனையை தகர்த்திருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.